இங்கே ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டு எலெக்ஷன் வந்து தேனி மாவட்டத்தில் தேனி இன்டர்நேஷ்னல் ஹோட்டலில் நடந்துகிட்ருக்கு, நடந்து முடிஞ்சுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரசிடெண்ட்டாக பொன்பாஸ்கரன், செக்ரட்டரியாக வேலூர் மோகன், ட்ரெஷரராக டாக்டர் நாகராஜன் அவர்களை தேர்ந்தெடுத்து, இது இல்லாமல் இதில் office bearers, E C members, joint secretary எல்லாருமே தேர்ந்தெடுத்திருக்கோம். இந்த எலெக்ஷனை வாட்ச் பண்ணுறதுக்காக ஒலிம்பிக் அசோசியேஷன்லேருந்து அப்சர்வர் அனுப்பியிருந்தாங்க, ப்ளஸ் ஃபெடரேஷன்லேருந்து அப்சர்வர் அனுப்பியிருந்தாங்க, ப்ளஸ் நம்ம ஸ்டேட் எஸ்டிஐடிஎன்லேருந்து தனியாக அவர் சுப்புராஜ்ன்ற ஒரு அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு நடுவில் எலெக்ஷன் ஆஃபீஸரை ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு நடுவில் இந்த எலெக்ஷன் நடந்தது. தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷனுடைய கடந்த நாலு வருஷமாக நான் ஏற்கனவே பிரசிடெண்ட்டாக இருந்தேன். இந்த மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கும் நான் பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுத்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாக்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் சிட்டியில் மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டவுன் சவுத் இந்த க கடைக்கோடியில், தமிழ்நாட்டுடைய கடைக்கோடி கூட வந்து பாக்ஸிங் வந்து டெவலப் ஆகிறதுக்கு தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் தான் முக்கியமான காரணம். நான் December twenty sixth world boxing championship வந்து ஒன்று நடக்க போகுது டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்தில். அதே மாதிரி ரிபப்ளிக் டேயில் ஜனவரி ஜனவரி ரிபப்ளிக் டேயில் வந்து பார்த்திங்கன்னா த்ரூ அவுட் ஸ்டேட் பூரா நம்ம வந்து ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு, பாக்ஸிங் நடத்துறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஜனவரியில் ஜனவரி ஃபோர்டீன்த்துக்கு மேலே நேஷ்னல்ஸ் வந்து ஒன்று தமிழ்நாட்டில் நடத்த போகிறோம். மேற்கொண்டு என்ன நடத்த போகிறோன்றதை உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து சொல்கிறோம். இந்த இப்போ தம் பாக்ஸிங்கை பொறுத்தவரையும் ப்ரமோட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து ஒவ்வொரு ரிங்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறதுக்கு தேவையான வேலைகளை தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் வந்து செஞ்சிட்ருக்கு. அதுக்குண்டான ஆவணங்களுக்கு தயார் பண்ணி அதை கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் சப்சிடியும் ப்ளஸ் நம்ம அசோசியேஷன்லேருந்து கொஞ்சம் பணங்களும் போட்டு இந்த எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ரிங்கு வாங்கி கொடுக்கறதுக்கு தேவையான முயற்சிகளை பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.